அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கு பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பலகாரம் தான் போட போறோம். அது என்ன பலகாரம்னு பாத்தீங்கன்னா, முட்டைகோசை வச்சு அதை எப்படி செய்யறதுங்கிறது வாங்க பார்க்கலாம். அப்புறம் இந்த வாழை மரத்தை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏன் குட்டையா இருக்கு, ஏன் இப்படி சின்னதா இருக்கும் போய் போட்டிருக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. அப்ப வந்து ஒரு மாசத்துக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா மாடெல்லாம் இங்கிட்டு போய் போய் இந்த பெருசா ஹைட்டா இருந்ததை புடிச்சு இழுத்துருச்சு. அது இழுத்து என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாவே சாஞ்சிருச்சு. அப்ப நாங்க வந்து ரஞ்சித் வந்து இந்த இப்படி பாதி எல்லாமே இந்த பாருங்க, இதோட பாதி வந்து இப்படி அறுத்து விட்டுறாச்சு. இப்படி வந்து அறுத்து விட்டாச்சு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அறுத்தாச்சு. மேற்கொண்டும் அறுத்தது ஃபுல்லா எல்லாமே வந்து இப்படி மறுபடியும் வாழை மரம் வர தெரிய ஆரம்பிச்சு. இந்த மாதிரி இங்க இருக்கு பாருங்க, இது மாதிரி இது வரைக்கும் நாங்க அறுத்தது. இதுக்கப்புறம் இது வந்திருக்கு பாருங்க. எல்லா மரத்தையுமே பாத்தீங்கன்னா அப்படியே இங்கிட்டு இருந்து அப்படியே சாய்ச்சே இழுத்துருச்சு மாடு, சரி, அதனால நமக்கு வந்து விட்டுட்டோம் நாங்க.
வண்டி மாடு பெருசுனால.
சரி இருக்கட்டும், இருந்தாலும் சரி ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு காஞ்சி போயிருமேன்னா அறுத்து விட்டு வச்சிருந்தோம். அப்ப அந்த அறுத்து விட்டு வச்சது வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் காய் காய்ச்சிருக்கு. அப்பதான் சொன்னாங்க, இது மாதிரி இப்படி பாதியில அறுத்துட்டு வச்சாவே இந்த மாதிரிதான் காய் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அதுல காய் காய்ச்சிருக்கிறதா இந்த காய்.
அத்தை தான் சொல்லிட்டு வருது. ம். ஆனா அதுவும் பாதி எப்படின்னா தலையை வெட்டினாலும் திருப்பி வந்து இவ்வளோ தூரம் வந்துருச்சு.
இப்பதான் நாங்களே இதை வந்து ஃபர்ஸ்டா பாத்திருக்கோம். ஏன்னா வந்து சாஞ்சிருச்சுன்னா சாஞ்சிரும்னு நினைச்சிருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சரி, எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் இருக்குது, பாப்போம். இன்னும் பருப்பு தான் வச்சிருக்குது, இன்னும் வரல. சரி, கொஞ்சம் உரம் வச்சு பாக்கலாம் அப்படின்னு இருக்கோம்.
எலுமிச்சங்கன்று வந்து தானா வந்துச்சுன்னா வருது, நம்மளா எடுத்து வச்சா வரமாட்டேங்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா தானா வரவும் அதுவாக வந்துருச்சு. இன்னும் அந்த நெல்லிக்காய், ஐயோ இந்த கோழி கொத்தும். இந்த நெல்லிக்காய் மரத்துட்ட ஒரு அது என்னக்கா, அது நார்த்தங்காயா சாத்துக்கு அது என்னன்னு தெரில.
நார்த்தங்காயா தான் இருக்கும்.
இந்த கோழி ரொம்ப சீரும், சாதனம்லாம் தெறிக்க விட்டுருவா. இப்போ நெல்லிக்காய் மரத்துல வந்து இப்போதான் பூ வருது. நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லா வீட்லேயும் ஓஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்கே வரும். இப்போ காற்றுல வேற வந்து பூவெல்லாம் கொட்டுது. இதில் மதுரையிலேருந்து அம்மாலாம் வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு நெல்லிக்காய் வேணும்னு பறிச்சுட்டு போயிட்டாங்க வேற.
அப்புறம்
மருதனையை வந்து வர விடுறதே இல்லை.
எத்தனை குட்டிக்கா? எத்தனை குட்டி போட்டிருக்கு? நல்லா தூக்கிட்டு வந்துட்டியல்ல. அது வந்து தண்ணி.
மருதானை வந்து உடச்சி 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 உடனே கொஞ்சம் கூட தளர விடாமல் உடச்சி வந்து வச்சிடுறது நாங்கள்.
இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸ் பக்கோடா போண்டா செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். இதில் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே வந்து முட்டைக்கோஸ் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து ரொம்பயும் மொத்தமாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக இருக்கணும். நீங்கள் எதுவும் சீவுறதுல, காய் சீவுறதுல சீவிட்டாலும் சரி. இதில் வந்து பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை வந்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இது மூணையும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வெங்காயம் நான் வந்து கொஞ்சம் 1/4 கிலோ மட்டும் இல்லை, கூட இருக்கிறதுனால நான் பெரிய வெங்காயமாக, சின்ன வெங்காயமாக 2 கட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் கூட நீங்கள் 1 போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இதில் வந்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை விட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் அரை கப்பு மட்டும் கடல மாவு எடுத்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவு வந்து நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னா நமக்கு வந்து மொறுமொறுப்பாக கொடுக்கணுங்கிறதுக்காக. நான் ஒரு பிஞ்சு வந்து சோடா மாவு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா போட வேணாம். நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் தேவையான அளவு உப்பு ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். இதில் வந்து எண்ணெய் வந்து அங்கே காஞ்சிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் மோந்துட்டு வந்துட்டேன் எண்ணெயை. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி காயிற எண்ணெயை வந்து நம்ம மோந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் பிணைஞ்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் கலந்துக்குவோம். இதெல்லாம் நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக பழுக்கு தண்ணி ஊற்றி தெளிச்சுக்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்து ஒன்றோட ஒன்று பொல பொலன்னு இருக்காப்புல நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். நம்ம கடல மாவு வந்து நிறையா போடக்கூடாது. இப்போ நம்ம வந்து எல்லாம் கலந்தாச்சு. அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி சட்டியை வச்சு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் பக்கோடாவாக போடுவோம். நம்ம எடுத்து
எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி தட்டி போட்டுக்கலாம். கல் சட்டி.
எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. இந்த சைடு வந்துட்டு டீ கொதிஞ்சிட்ருக்கு. அப்புறம் வந்து விரவடிக்கிட்டு இருக்காங்க ரஞ்சித்தம்மா. இன்னைக்கு காலையில் வந்துட்டு போய் விரவு வெட்டிட்டு வந்தாங்க. இங்கிட்டிருந்து ஆத்துப்பாலம் தாண்டி அம்மாவும் மாமாவும் சேர்ந்து கொண்டு வந்து போட்டாங்க. இப்போ வந்து அதை வந்து அடுக்கி வச்சிட்ருக்காங்க. சாயங்காலம் டைம் ஆயிடுச்சு. தூக்கிட்டு ஒரு பெரிய பெரிய கட்டானா இருக்க தூக்கிட்டு வரவும் அவங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால தூங்கி இப்போ தான் எந்திரிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய வரவெல்லாம் அவங்களே தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ அதெல்லாம் அடுக்கி வைக்கிறாங்க. பாகுபலிடா செவரு கட்டை. சாரா, நீ என்ன பண்ற?
நான் அந்த மாதிரி மாமா சணல் கேட்டுச்சு, சரி சணல் திரும்பி வாங்காம அடுக்கியே வச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய வேலை.
இவங்களுக்காக அம்மா வந்து டீயும் போண்டாவும் செய்கிறார்கள்.
காது அடிக்குது வேற, சளி பிடிக்க போகுது. டீ வந்து கொடுத்துருவாங்கம்மா, டீயை குடிச்சிட்டு வந்துருவீங்க.
ஐ அந்த வந்துட்டோமா.
எங்களை சுத்தி இருக்க காவல்காரவங்களை காமிச்சியா பிரியங்கா?
இந்த பப்பாளி வந்துட்டு அம்மா சும்மா சாப்பிட்டுட்டு உள்ளுக்குள்ளே இருந்த விதையை எடுத்து போட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த இதுக்குள்ளாரே வந்து பார்த்தீங்கன்னா 10 செடி வர அந்த பப்பாளி கன்று வந்து இருக்கு. பாதி வெளியில, பாதி வந்துட்டு உள்ள.
ஏன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ஆசை. பப்பாளியும் கருவேப்பிலையும் வரவே மாட்டுது. சரி பப்பாளி வந்து வரட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அந்த விதையெல்லாம் போட்டு விட்டுருப்பேன், வராது. ஆனா இந்த ஒரு ட்ரிப்பு வந்துட்டு அப்புறம் அப்படியே கருணா ஒரு ட்ரிப்பு வந்துட்டு தான் நீங்க வெட்ட சொன்னீங்களே, அது வந்து வெறும் பூவா போச்சுன்னு.
வெறும் பூ மட்டும்தான் வந்துச்சு.
ஆனா பாத்தீங்கன்னா இதுல எத்தனை இது வந்திருக்கு பாப்பா, எது பூ எது காய் காய்க்குங்கிறத பாப்பா. இந்த ட்ரிப்பு தான் நல்லா செழிப்பமா இருக்கு.
ஏமா ஆண் மரத்துல வேணா பப்பாளி முளைக்காது, பெண் மரத்துல வேணா பப்பாளி முளைக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 2 காவல்காரர்கள் வந்து காவல் காக்குறாங்க.
அப்புறம் சாப்பிடும் போது எப்படி ஆண் மரமா மாறுது?
நல்லா சாயங்காலம் டைம் ஆயிடுச்சு.
பெண் மரத்துல தான்
ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா முள் மரம்.
சாப்பிட்ட திரும்பி எப்படி மாறுது?
இந்த சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்துட்டு அப்படியே எக்கி சாப்பிட்ருது. அதனால தான் ஃபுல்லாக வந்துட்டு முள் போட்டு அடைச்சிட்டாங்க.
மாடு நேரம் ஆகுது.
டீ வந்து ரொம்ப சுண்டுது. என்ன சொன்னா?
அம்மா பிரியா வீடியோ பேசிக்கிட்டே இருந்தா. அம்மா பொறுமையா வாரஞ்சித்து டீ குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அவர் அஞ்சித்து சீக்கிரம் வாரஞ்சித்து, இல்லைன்னா டீ சுண்டி போய் இந்த திருவோடு தான் நாக்க நினைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கூப்பிட்டு.
ஆமா.
நான் தான் போய் இப்போ டீ நிற்க போகிறேன்.
ஆமா.
அப்பாய் வந்து தம்பி தூங்குறான், அதனால பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அழுகுறானா என்ன அப்படி சொல்லிட்டு. எல்லாரும் வெளியில போயிட்டா தம்பி யார் பார்த்துக்கிறது சொல்லிட்டு அப்பாய் பார்த்துக்கிறாங்க. பாய் ஹாய் சொல்லு பாய்.
டாட்டா.
எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
ஓகே. எவ்வளோ பெரிய மாடு.
டீ நிறுத்தாச்சி,
போண்டா சுட்டாச்சி. போண்டா தானே?
ம். தட்டு எடுத்துடட்டா?
போண்டா நினைச்சா போண்டா,
ம்
வடைன்னு நினைச்சா வடை.
வடை நினைச்சா வடை, முட்டைகோஸ்.
தட்டு எடுத்துடட்டா?
அப்பாய்க்கு மட்டும் தட்டு எடுத்துருவாமா.
ம் உருண்டை நினைச்சா உருண்டையா?
நம்ம என்ன நினைக்கிறோமோ அது. வீடு அழுக்காகிறதுக்கு காரணம் நான் தான். இப்படி டீ மாஸ்டர் மாதிரி ஆகணுன்ற ஆவல் அப்படி ஆத்துறது.
பிரியா உங்க ஃபேஸை காட்டா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன் பிரியங்கா?
விசாகன் வந்து வேற லெவல் ஆக்கி வச்சிருக்கான்.
இல்ல லைட்டா காட்டுறேனே.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த வடை ஏன் இவ்வளவு சூப்பரா வந்திருக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான். இல்ல காட்டுறேன் பிரியங்கா உன்ன. பரவாயில்ல காட்டுறேன். சொல்லு பிரியங்கா, இந்த வடை இவ்வளவு சூப்பரா வந்திருக்க காரணம் ஒன்னே ஒண்ணுதான்.
சாதனாவோட கண்ணு சட்டியா?
அவ்வா, ஆமா, எனக்குன்னு கொடுத்த சட்டியில எடுத்து செஞ்சீங்களா, அதனாலதான் அந்த வடை சூப்பரா வந்திருக்கு.
நான் தலை வந்து அதிசயமா இப்பதான் கொஞ்சம் நீட்டா தலை சீவுனேன். விசாகன் வந்து
பண்ண லீலைகள். அவன் அப்படிதான் தலையில முடி கிடைச்சா போதும், நம்ம குனியலனா கூட நம்மளை குனிய வச்சு அப்படியே வில்லு மாதிரி ஏறிடுறான் கழுத்து வரைக்கும்.
மத்தவங்களா இருந்தா தெறிக்க விட்டுருப்பேன். விசாகன்றதால டச் அப்லாம் பண்ண மாட்டேன்.
அப்பா இதே நான் அடிச்சு ஒரு நாளைக்கு விசாகனை கையில வச்சுக்கிட்டு பிரியங்கா ஏற்கனவே அடிக்க வேண்டியதா இருக்கு, திரும்பி அடிக்கலாம்.
அப்பாயி என்ன பைய, அப்பாய்க்கு ரெண்டு வச்சுக்கோமா.
அம்மா சுட்ட வடைய கையில எடுத்து காட்டுறாங்க.
அம்மா தட்டுல அப்பாய்க்கு வச்சுக்கோமா.
பைய சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பையன்.
சூப்பரா இருக்கு.
அதுங்களாம் ரஞ்சித் அம்மா வந்து சாப்பிட்டாரு.
பரமேஸ்வரி.
எடுத்துக்கோமா.
பையா டீயை வச்சுட்டு வடையை சாப்பிட்டுட்டு சொல்லு பையன். ம் சுடு தண்ணி ஆற வச்சு பிரியங்கா எனக்காக வச்சிருக்கா அந்த தண்ணி. அதான் டம்ளர் அங்கிட்டு போயிடுச்சு, அதுங்களும் அவர் எடுத்து குடிக்கிறாரு.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
உங்க அம்மா சாப்பிட்டாங்க.
நான் பையன்
சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கு.
இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு பையன்.
சர்க்கரை பண்ணுங்க,
சர்க்கரை பண்ணுங்க.
பெல் பட்டன் அமுக்குங்க,
பெல் பட்டுன்னு சர்க்கரை பண்ணுங்க,
பையன் சர்க்கரை பண்ணுங்க சொல்லு பையன். அங்க பார்த்து சொல்லி
பெல் பட்டன் அமுக்குங்கன்னு சொல்லு பையன்.
பெல் பட்டுன்னு அமுக்குங்க.
எல்லாரும் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லு பையன். ஆதரவு கொடுங்கன்னு சொல்லு.
சப்போர்ட் பண்ணுங்க,
ஆதரவு கொடுங்க,
ஆ
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
ஆ
Okay bye.
Okay bye.
போதுமான வடை வேணுமா?
என்ன
நீங்களும் பாய் சொல்லுங்க.
அவ்வளவுதான். இப்போ நாங்க எல்லாருமே வந்துட்டு எல்லாரும் டீ சாப்பிட்டு தான் வடை சாப்பிடுவாங்க. ஆனா நானா வந்து வடை சாப்பிட்டு தான் டீ குடிப்பேன். நீங்க எப்படி குடிப்பீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நான் வந்து டீ சாப்பிட்டு தான் வடை சாப்பிடுவேன்.
வாயில தான் குடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
எனக்கு சூடா டீ வேணும்.
இல்ல ஒரு சில பேத்துக்குலாம் பழக்கம் இருக்குல்ல, நான் வந்து வடை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் டீ குடிப்பேன். இப்போ சாதனோட டீ குடிச்சு முடிச்சுட்டு தான் வடை சாப்பிடுவாங்க.
ஆமா.
அதனால நீங்க எப்படி குடிப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
மறுபடியும்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.